ஒரு பக்கம் திமுகவையும் ஒரு பக்கம் அதிமுகவையும் கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாங்க அதுக்கப்புறம் அங்கேயே போய் சேருவது அப்படிங்கிறது அது அரசியல் கிடையாது அது வெறும் சகோதரியன்னு ஜெயலலிதா அவர்களை கூப்பிட்டுட்டு அடுத்த தேர்தல்ல திமுக சேருவாரு கலைஞரை சாடு சாடுன்னு சாடிட்டு இன்னொரு முறை நான் திமுக அணியில சேர்ந்தேன்னா என்ன வரலாறு மன்னிக்காதுன்னு சொல்லிட்டு சேருவாரு ஆனா அவருக்காவது ஒரு தமிழ் இருக்கும் வரை திராவிட கட்சிகளுடன் கூட்டு இல்லைன்னு சொல்லி எல்லாருடைய நம்பிக்கையும் வளர்த்துட்டு இப்ப காருன்னா அவங்க வீட்டுல நிக்கிற காரு பாருன்னா பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் பாரு அது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படிதான் இவங்க தான் இப்படின்னு சொன்னா சேர்த்துக்கிட்ட அதிமுகவுக்கு எங்க போச்சு அப்படிங்கறதும் கேள்விதான் இது பிஜேபி அமைக்கும் நாடாளுமன்ற கூட்டணி அந்த கூட்டணியில அதிமுக இணைஞ்சிருக்கு தண்ணி தான் பிரச்சனைங்குறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு தன்மானம்தான் பிரச்சனை இதெல்லாம் வந்து அரசியலில் இதெல்லாம் சகஜம் அப்பா அப்படிங்கிற ரீதியில் தான் பார்க்க வேண்டியிருக்கு இப்போ முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா ஏடிஎம்கே பிஎம்கே அலைன்ஸ் வந்து சீல் பண்ணியிருக்காங்க சீல் பண்ண உடனேயுமே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க ஏன்னா பிஎம்கே வந்து வேற எதுவும் அலைன்ஸ்லாம் நாங்கள் ஃபார்ம் பண்ண மாட்டோம் டிஎம்கே கூட நேஷனல் பார்ட்டிஸோடு சொல்லியிருந்தாங்க ஸோ அவங்களோட ப்ரீவியஸ் ஸ்டாண்டை இப்போ கான்டிட்யூட் பண்ணுறாங்க இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த அலைன்ஸை இல்லைங்க முதல்ல பிஎம்கே பற்றி சொல்லுவோம் பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னைக்கு தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தாங்களோ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சாங்கங்கிறத பற்றி எனக்கு தெரியலை ஆனால் அவங்க என்னிலேருந்து தேர்தல் சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்களோ அப்போலேருந்து அவங்க ஒவ்வொரு முறையும் மாறி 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 கூட்டணி வைக்கிறது மாறி மாறி பேசறது முன்வைக்கக்கூடிய கொள்கைகளை தேர்தல் சமயத்தில் காற்றுல பறக்க விடுறது இதே தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த மாற்றங்கிறது கூட்டணி மாற்றம் முன்னேற்றம்ங்கிறது அவங்களுடைய சீட்டு எண்ணிக்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சி போனது வந்து நான் ஒரு காலத்தில் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்த ஒரு ஒரு கட்சியுடைய பலத்தை சரிவுதான் நான் ஒரு காலத்தில் ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப படித்த தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அது மட்டும் இல்லாமல் ஜாதி கட்சிங்கிற அடையாளத்தை போன சட்டமன்ற தேர்தலும் போது ரொம்ப சிரமப்பட்டு அழிக்க முயன்றாங்க இன்னும் சொல்ல அவங்க வந்து பல வகையில் ஒரு வித்தியாசமான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிலாம் நாங்கள் நினச்சோம் மதுவுக்கு எதிரான ஒரு ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி படித்த ஒரு பண்புமிக்க ஒரு அரசியலை முன்னிறுத்தி செய்வாங்க அப்படின்னா நம்புனவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது ஒரு எம்பி சீட்டு தான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்களுடைய அரசியல் இருக்கு அதை தாண்டி அவங்க வளரலங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை துரோகமாக தான் நான் பார்க்குறேன் நம்புனவங்களை அப்படியே புதல்னு போட்டுட்டு நேற்று வரைக்கும் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க தந்தையும் மகனும் ஒரு பக்கம் திமுகவையும் ஒரு பக்கம் அதிமுகவையும் கழுவி கழுவி ஊத்திருக்கிறாங்க காலையில மாலையில அதிமுக இருக்கிறவங்க எல்லாரையும் அம்மையார் ஜெயலலிதா உட்பட கழுவி ஊத்திட்டு அதுக்கப்புறம் அங்கேயே போய் சேருவது அப்படிங்கிறது அது அரசியல் கிடையாது அது வெறும் வியாபாரம் அதுலயும் ரொம்ப மோசமான வியாபாரம் கடையில கூட இன்னைக்கு ஒண்ணு சொல்லி நாளைக்கு ஒண்ணு சொல்லி பொருள் ஒரு பொருள் விற்கிறேன்னு சொல்லி இன்னொரு பொருள் கொடுத்தா அந்த கடைக்கு யாரும் போக மாட்டாங்க இங்க இவங்க கொள்கை ரீதியாக பத்திரம் எழுதி கொடுக்கட்டுமா கார் இருக்கும் வரை பார் இருக்கும் வரை பைந்தமிழ் இருக்கும் வரை திராவிட கட்சிகளுடன் கூட்டு இல்லைன்னு சொல்லி எல்லாருடைய நம்பிக்கையும் வளர்த்துட்டு இப்ப காருன்னா அவங்க வீட்டுல நிக்கிற காரு பாருன்னா பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் பாரு அது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்றது வந்து சாரி கேலிக்குரிய ஒரு விஷயமா போச்சு இவங்க தான் இப்படின்னு சொன்னா ஏன் மத்த கட்சிகளை சேர்த்துக்கிட்ட அதிமுகவுக்கு எங்க போச்சு அப்படிங்கறதும் கேள்விதான் சேர்ந்தவங்களுக்கும் மரியாதையை விட மறதி அதிகமா இருக்குது சேர்த்துக்கிட்டவங்களுக்கு அதை விட அதிகமா மறதி இருக்குது நேற்று வரைக்கும் ஒருத்தங்க நம்மள வாய்க்கு வந்தபடி திட்டிருக்கிறாங்க அவங்க கூடயே போய் அவங்கள வந்து நம்ம பாக்கு வச்சு கூட்டிக்கிட்டு வந்து நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு கேவலம் அதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு ஜெயலலிதா அவர்கள் கடைசியா பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கும்பொழுது அதிமுக தனி கட்சியாக தனியாக நின்று முப்பத்தி ஏழு சீட்டு தனியாக வாங்கியிருக்கிறாங்க இன்னைக்கு தனியாக நின்று வென்ற ஒரு இடத்துல பாஜகவுக்கு அஞ்சு பாமகவுக்கு ஏழு அடுத்தது தேமுதிகவுக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிற விவரம் இன்னும் வரல இப்படி பிரிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படி ஒரு அலையன்ஸ்ல என்ட்ரு பண்றதுலயே எங்களுக்கு வந்து தரவசு கம்மி ஆயிருச்சு நாங்க ஜெயலலிதா இல்லாம நாங்க வந்து ஒரு கட்சியே இல்ல நாங்கள் தனித்து கூடிய அளவுக்கு எங்களுக்கு வலிமை இல்லை அப்படின்னு ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக தான் இந்த அலையன்ஸ் நாம பார்க்க வேண்டியிருக்கு